அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் 24ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பானது ஜென்ம ராசியில் முழு சுபகிரகமான குரு வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலுவாக ராகு வீற்றிருக்கிறார். சனி, ராகு, கேது, குரு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க இந்த தருணம் முழுவதும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார் மங்களகாரகன், பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் பல்வேறு வகையான புதிய நல்ல மாறுதல்கள் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக உண்டு. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் சூரியனும் அவருடன் இணைந்து வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிக்கின்றனர். சூரியன் புதன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலு சேர்ப்பது பல அதிரடியான மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 4, 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். இந்த தருணத்தின் இறுதியில் நவம்பர் 30 அன்று அமாவாசை தினமாகவும் வருகிறது. எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் ராசியின் அதிபதியான சுக்கிரனை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பில் வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வருமானத்தை விட செலவு கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது தேவையற்ற வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக நிறைவான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. பஞ்சமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். ஆன்மீக சிந்தனையும் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மற்றபடி பெருவாரியான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. சனியின் ஆட்சி பலம் உத்தியோக ரீதியாக சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். தொல்லை கொடுத்து வந்த பல நியாயமற்ற சிக்கலான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தை குறைப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. பணிச்சுமை வெறுப்பு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் குறைக போகிறதுங்க. எதிர்காலம் மிக சிறப்பானதாகவும் இனிமையானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் இந்த தருணத்தில் தாமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல அதிரடியான புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. புதிய முதலீடுகளை அளவாக மேற்கொள்ளலாம். அனுபவம் இல்லாத பணிகளில் மற்றவர்களை நம்பி நிச்சயமாக முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. சில்லறை வியாபாரிகளுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் நிறைவாக தாமாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. சக பங்குதாரர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் நிச்சயமாக விலகும். ஏற்றுமதி இறக்குமதி துறை உள்ளிட்ட பல துறைகளில் நல்ல அதிரடியான மாற்றத்தை ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கலாம். கலைத்துறையின் நாயகனான ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கலைத்துறையில் பணிச்சுமை என்பது அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆனால் புதிய வாய்ப்புகள் தாமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக உண்டு.
அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் பாராட்டையும் வரவேற்பையும் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக கலைத்துறையில் உருவாக்கி கொடுக்குங்க. மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சற்று கடினமாக இருக்கும், ஆனால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எதையும் முன்கூட்டியே கணித்து செயல்படுவதற்கான சிறப்பான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு அவை விலகி நல்ல முன்னேற்றம், மகிழ்ச்சியான சூழல் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்குங்க. மக்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடுகள் சற்று வரவேற்பை பெறக்கூடிய வகையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். சப்தமத்தில் வித்யாகாரகரான புதனும் சூரியனும் இணைந்திருப்பதால் மாணவர்களின் கல்வியில் எதிர்காலத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் தைரியஸ்தானத்தில் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பதை விட அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் சிறப்பாக கைகூடும். கால்நடை பராமரிப்பு விரயங்கள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி விவசாயத்தில் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் வக்ரம் பெற்றும் அஷ்டமத்தில் சுக்கிரன் இருப்பதால் பெண்மணிகளுக்கு சில பிரச்சனைகள் கவலை அளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. இருந்தாலும் அவை தாமாக மறைந்துவிடும். எனவே கற்பனையான சில விஷயங்களை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற அமாவாசை நவம்பர் 30ஆம் தேதியன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.